ஹலோ, வாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பொக்கே டேபிள் டாப்பில் வைக்கிற மாதிரி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நான் 3 பொக்கே பண்ணினேன். அதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். பொக்கே பண்ணுறதுக்கு நான் பொக்கே ஹோல்டர், ஒரு சிம்பிள் பிளாஸ்டிக், இது வந்து பொக்கே ஹோல்டர் ரொம்ப மலிவு அண்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பொக்கே ஹோல்டர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, எனி பிளாஸ்டிக் வேஸ் இல்லைன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர் அது மாதிரி எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட் அதை சுற்றி நம்ம ரேப்பிங் பேப்பரால் எப்படி அலங்காரம் பண்ணுறது தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்டோட ஸ்பெஷலே. நம்ம பூக்களெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ளோரல் ஃபோம், அதை நல்ல தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் சுற்றி வாட்டர் ப்ரூஃப் பண்ணி நம்ம அந்த கண்டெய்னரில் வைக்கணும். நான் இப்போ இந்த ஃப்ளவர்ஸை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வேஸை அழகாக ரேப்பிங் பேப்பரால் சுற்றி தயார் பண்ண போகிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கொரியன் ரேப்பிங் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து அந்த விளிம்பில் அழகாக குட்டி குட்டி பேர்ல்ஸ் இருக்கும். அப்புறம் நான் இதே மாதிரி ஒரு ரேப்பிங் பேப்பர் வித் LED லைட்ஸோட யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி விதவிதமான பொக்கே ரேப்பிங் பேப்பர்லாம் இப்போ ஆன்லைனில் கிடைக்கிறது. அண்ட் நமக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்ஸோட இந்த ரேப்பிங் பேப்பர் வருது. இது தீபாவளி இல்லை எனி ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி லைட்ஸோடு நம்ம பொக்கே பண்ணி வச்சா அது அழகாக இருக்கும். இப்போது நம்ம ஃப்ளவர்ஸை அரேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ளவர் வேஸில் நம்ம எந்த ஷேப் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னாலும் பண்ணலாம், அது அழகாக தான் இருக்கும். நான் இந்த வீடியோவில் சிம்பிள் ரவுண்ட் ஷேப் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். முதல்ல இலைகளை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸை நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு அழகான ரிப்பனை நான் ஒவ்வொரு பூவோடையும் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம அட்டாச் பண்ணினாக்கா அந்த அரேஞ்ச்மெண்ட் கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலாக தெரியும்.
நம்ம ஸ்பெஷல் பொக்கே லைட்ஸோட பார்ட்டிக்கு ரெடி ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு பொக்கே நம்ம வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் பார்ட்டினா பண்ணி வைக்கலாம். நான் இப்போ என்னோட 2வது பொக்கே பண்றேன். இந்த பொக்கேயும் முன்னாடி பண்ணின அதே மெத்தட்ல தான் நான் பண்றேன். பட் நான் இது கலர் மட்டும் வேற. நான் yellow colour flowers and yellow colour wrapping paper use பண்ணியிருக்கேன். இதுவும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அடுத்ததா என்னோட 3வது பொக்கே. இதுக்கு வந்து நான் golden colour wrapping paper use பண்ணியிருக்கேன். அண்ட் கோல்டன் கலர் ரிப்பனும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் கிராண்டாகவே இருக்குது. என்னோட 3வது பொக்கேயும் இப்போ ரெடி. இப்போ நான் தயார் பண்ண 3 பொக்கேஸையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வேஸை பியூட்டிஃபுல்லாக ரேப் பண்ணி அது மேலே ஃப்ளவர்ஸ் அரேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் யார் வேணும்னாலும் பண்ணலாம். உங்கள் அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.